நண்பர்களுக்கு வணக்கம். இதுதாங்க பாண்டிச்சேரியில் புதுசாக கட்டுற பஸ் ஸ்டாண்டு. இந்த 2 நாளில் ஓப்பனிங் சொன்னாங்க, என்னைக்குன்னு தெரியல. நான் அப்படியே அங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. அங்கேருந்து இருக்கு. பெரிய பஸ் ஸ்டாண்டை தான் கட்டியிருக்காங்க, சுற்றி வர்ற மாதிரி கட்டியிருக்காங்க போல. இங்க ஒரு திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க. காவலுக்கு ஆள் போட்டுலாம் உட்கார வச்சிருக்காங்க. புதுச்சேரி நகராட்சி ராஜீவ் காந்தி ஒருங்கிணைந்த பொலிவுறு பேருந்து நிலையம், பேருந்து முனையம். இதுதாங்க ஸ்மார்ட் சிட்டி கீழே இதை கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கு. அப்படியே இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கு. இங்கே கட்டுறாங்களே, இது என்னது பார்க்கிங்? அது
அது ஆஃபீஸை கட்டினாங்க மெட்ராஸில் வண்டிக்கு.
ஆ ஆ
அது ஏதோ பிரச்சனை அப்படி நிப்பாட்டாங்க.
ஓ, அப்போ இன்னும் கம்ப்ளீட் ஆகலை.
ஆ தெரியல.
எப்போ கட்டி திறப்பாங்கன்னு தெரியல. தெரியல. ஆ சரி சரி. இப்படி சுற்றி வர்ற மாதிரியா இல்லை?
இது இதான் மெயின் கட்டு.
ஆ
இது போயிட்டு அந்த கட்டால வரும். பெத்து பேர் அந்த கட்டால வரும்.
அப்படி வர்ற மாதிரி.
ஆமாம், அது கட்டு வாட்டர் மேலே கட்டிக்கிறாங்க பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அது அந்த கட்டு வாட்டர் இருந்தால் அது ஒன்றில் வந்து அந்த ரோட்டால இப்படி வரும். அப்படியே மெட்ராஸில் ஆமாம், இப்படி அப்படி வெளியே வரும்.
வண்டிலாம் இப்படி உள்ளே என்ட்ராகி இப்படி வந்துடணும். பாண்டிச்சேரி வண்டி அப்படி எல்லாம் பிளாட்ஃபார்ம் நிற்கிற மாதிரியா?
பாண்டிச்சேரி, விழுப்புரம் எல்லாம் அப்படியே லவுன் கட்டுவாங்க.
ஆ எல்லாமே அப்படி நிற்கிற மாதிரி.
இது லவுன் கட்டி போயினே இருக்க வந்தால் தங்கிறது தங்கம், போகிறது போயினே இருக்கும்.
ஆ போகிறது போகும். கடை நிறையா இருக்கோ?
சரியா?
ஆ நாளானைக்கு திங்கக்கிழமை, திங்கக்கிழமை திறக்கிறதா போட்டிருந்தாங்க.
திறக்கிறது எப்படி திறந்து போகிறாங்க போல. ம் போட்டிருந்தாங்க.
ஆ
புள்ளியில் கிளப்ப வேண்டியதான். நம்ம வேலை வச்சுன்னு எப்படி போடுவாங்க?
ம் இங்கேருந்து ஒரு 7 பிளாட்ஃபார்மு, அந்த சைடு இருந்தால் அதே மாதிரி 7 பிளாட்ஃபார்ம் இருக்கும். இங்கே இது 36 கடைகள் இருக்குது.
சார் சார் போக நேரு நேரம்.
உள்ள அலௌடு இல்லை, யாருக்குமே உள்ள அலௌடு இல்லை. வந்து யாருமே அலௌடு இல்லை, அதனால் உள்ளே போக முடியாது. அங்கே ஒருத்தர் நிறைய பேர் உட்காந்து ஃபோன் பேசிக்கிருக்காரு. அவரே கிளப்பி விடுறதுக்கு நம்ம வாட்ச்மேன் ஐயா கிளம்பிட்டார் பாருங்க. இவ்வளோதாங்க பஸ் ஸ்டாண்டு. இப்போ இப்படி உள்ளே வந்து சென்னை பஸ், இது மெயின் என்ட்ரன்ஸு. சென்னை பஸ் எல்லாமே இப்படி வந்து இப்படி வெளில போகிற மாதிரி பிளானா, மற்ற பஸ்கள் வந்து இப்படி சுற்றி வர்ற மாதிரி பிளானா அப்படின்னு ஐயா சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச சொன்னார், எங்களுக்கு தெரியல. இதுதான் பாண்டிச்சேரி புது பஸ் ஸ்டாண்டு. ஓகே, உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லை. பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே சுற்றி போகலாம், உள்ளே அலௌடு இல்லை. நான் இங்கே வந்து ஒரு போர்டு இருக்குது, நான் அதை மட்டும் என்னென்னு படித்து அதை மட்டும் என்னென்னு உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். என்னென்ன பஸ் எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து கிளம்பும் அப்படின்ற ஒரு போர்டு இங்கே இருக்குது, வச்சுருக்காங்க. இது எப்போ திறப்பாங்க என்ன ஏதுன்னெலாம் ஐடியா இல்லை. நான் 2 நாள் சொன்னாங்க, அது வாய்ப்பே இல்லை. அவ்வளோதான். இந்த பஸ் ஸ்டாண்டு அப்படி சுற்றி வரலாம். உள்ள எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. பின்னாடி இருக்கிறது டிப்போ, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கிளிப்பில் இருக்கும், பார்த்துக்கோங்க. போது பாருங்கள், பிஆர்டிசி ஷெட்டுக்கு போது பாருங்கள், பணிமனைக்கு போது பாருங்கள். அவ்வளோதான் பாருங்க, இப்படி சுற்றி இப்படி வரும், வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோதான் பாண்டிச்சேரி புது பஸ் ஸ்டாண்டு. திறந்ததுக்கு அப்புறம் நம்மளால் வர முடிஞ்சால் வந்து வீடியோ எடுத்துக்கலாம். என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது உள்ள?
என்னப்பா
உள்ளே வேறு என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது?
உள்ள என்ன வசதி கேட்குறேன்? கடை தான் கடை, வேற என்ன இருக்கு?
கடை,
வேற ஒன்றும் இல்லை.
ஆஃபீஸ் இருக்கு.
எது?
ஆஃபீஸ் தெரியாத போகிறது.
அவங்களுக்கு டைம் கீப்பர் ஆஃபீஸு.
அதெல்லாம்
மெடிக்கல் ஏதாவது இருக்கா? மெடிக்கல், ஏடிஎம்
அதெல்லாம் வந்து நீ தனியார் வந்து எடுத்து வச்சுக்கிறதா.
எடுத்து வச்சாதான் உண்டு. வந்து டென்ட்டில் எடுத்துட்டா தான் உண்டு.
எனக்கு இந்த ரூம் வேணும்னு நீ எடுக்கிற, அதுக்கு என்ன நீ க்ளீன் பண்ணணுமோ பண்ணி
ஆ, பண்ணிக்க வேண்டியதான். தங்குறதுக்கு ரூம் வேணும்னாலும் அது அந்த மாதிரி கிடையாது. தங்குறதுக்கு ரூம்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லை, மேலே நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ, மேலே எழுப்புறதுக்கு இல்லை.
மறுபடியும் எதனா வந்தாக்கா மேலே தங்குறவங்க போகிறவங்க வர்றதுக்கு ரூம் கட்டிக்கணும்.
ஆ ஆ ஆ. இப்போ சென்னை இங்கேருந்து ஒரு நாளைக்கு எத்தனை பஸ்ஸு வெளியூருக்கு போவான்? அது எல்லாமே அங்கே தான் இருக்கா இப்போ?
அது போடுக்கு போய் படிச்சுட்டாங்க பையன். சென்னைக்கு எத்தனை மணிக்கு எத்தனை பஸ்ஸு போகுதுன்னு.
நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்ட்டீங்களா? அது மேலே போகக்கூடாது.
ஏன்னா சனம் உட்காந்துக்கிறான் பெருசாக உட்காந்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
போன பிறகு பேசுகிறேன்.
Okay okay.
ஏன்னா அங்கே போய் அங்கே போட்டு வச்சுக்கிறாங்க தான். இப்போ பஸ்ஸு போட்டு அங்கேயும் தான் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ,
இருந்தாலும் இது மெயின். அப்புறம் அது முடிச்சு மணிக்கு தானே வரப்போகுது.
இங்கே தான் வரப்போகுது.
அதால இங்கேயே எல்லாத்துக்கும் எத்தனை மணிக்கு சென்னை பஸ்ஸு வருது, கடலூர் பஸ் வருது, விழுப்புரத்து பஸ் வருது, அப்படின்றதெல்லாம் அதே இருக்கு.
ம். ஆ ஆ ஆ.
இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு நான் கொடுக்குறாங்க. இல்லை,
என்ன பஸ் ஸ்டாண்டு அது?
டிவிஎஸ் பஸ்ஸு அதுவும் கவர்மெண்ட் வண்டி தான்.
அதான் அது ஷெட்டு தானே? அந்த நிப்பாட்டி எடுப்பாங்களே தானே, ஆல்ட்டு போடுவாங்களே தானே?
ஆமாம், நிப்பாட்டி. ஆமாம், அங்கே நிப்பாட்டி அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கே போயிடும்.
ஆ, அங்கே போகிறது, அங்கே போகிறது.
அங்கே போயிட்டு எந்த ஊருக்கு பஸ் சனம் ஏற்றணுமோ ஏற்றிட்டு போயிடும்.
ஏ ஓகே ஓகே. ஃபுல்லாக மெக்கானிக் ஷெட்டு.
இதில் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அது ஸ்டாக் பண்ணி அங்கே வேலை அடிக்க பதில் வச்சிட்டாங்க. இப்போ அதுக்காக தான்
Pondicherry government bus எல்லாமே அங்கே போய் அந்த மெக்கானிக் ஷெட்டு, ஹால்ட்டு, ரிப்பேர் நாங்கள் பார்த்துக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
பெட்ரோல்னாலும் அங்கே தான். பெட்ரோல் ஃபில் பண்ணுறது எல்லாமே அங்கே தான். அதுக்குள்ளே பஸ் ஸ்டாண்டோட ஒட்டியே இருக்குது.
ஆமாம்.
டைம் கீப்பர் கீப்பர் எல்லாமே அங்கே போட்டுக்கலாம். டிரைவரு, கண்டக்டரு, டியூட்டி மாற்றுறது எல்லாமே அங்கே தான்.
எல்லாமே எல்லாமே அங்கேயே.
ஆ.